blouse வந்து இப்படி போட்டுக்கங்க. நம்ம பக்கம் ஓப்பன் சைட் இருக்க மாதிரி, ஓகேங்களா? நம்ம பக்கம் ஓப்பன் சைட் இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த துணியை வந்து என்ன பண்ணலாம், இந்த கிராஸ்ல வந்து இப்படி போட்டுக்குங்க. அதாவது பேக் ஆம்ஹோல் கட் பண்ணோம்ல, அதுல இந்த ஃப்ரண்ட் ஆம்ஹோல் போய் மேட்ச் ஆகுற மாதிரி இப்படி. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஹாஃப் கிராஸ், கிராஸ் வந்து கொஞ்சம் லைட்டா தான் இருக்கும். ஃபுல் கிராஸ் அப்படின்ற போது தான் நம்ம அந்த மாதிரி நான் இப்போ சொல்லுவேன். இது வந்து ஹாஃப் கிராஸ்ல போட்டுங்க. நேர் கட்டிங்ல வந்து நீங்க பண்றீங்க அப்படின்னா அப்ப நீங்க இப்படி நேரா வச்சுக்கோங்க துணி. அதாவது ஸ்லீவ் கட் பண்ணோம்ல, இந்த சைடு ஸ்லீவ் கட் பண்ண பகுதியில இருந்து இந்த கோடு போட்டோம்ல, இந்த கோடை வந்து இப்படி மடிச்சுட்டு நீங்க வச்சுக்கலாம். இது நான் நேர் கட்டிங்காக சொல்றேன். துணி வேஸ்ட் பண்ணாம நீங்க கட்டிங் பண்ணோம்னா இந்த துணி ஒரு கோடு போட்டிருக்கோம்ல, அதை வந்து மடிச்சுட்டு நீங்க அப்படியே வச்சு ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ஆனா இந்த கரப்பகுதியை மட்டும் விட்டுருங்க. இது நேர் கட்டிங்க்கு. ஆஃப் கிராஸ் அப்படின்றது இந்த ஆம்ஹோல் டு இந்த ஆம்ஹோல் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்க டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். நான் போடக்கூடியது ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி போட போறேன். அப்ப துணி என்ன பண்ணோம், அப்படியே திருப்பிக்கணும். இந்த சைடு திருப்பிட்டு இங்கிட்டு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீவ் கட் பண்ண பகுதியில இருந்து மேல இருந்து கிராஸ் வந்து எடுக்க போறோம். இது நல்லா பாத்தீங்கன்னா ஃபுல் கிராஸ்ல இருக்கும் இந்த துணி. இந்த கரப்பகுதி வருது பாருங்க, இந்த கரப்பகுதி பக்கம் நம்ம ஆம்ஹோல் வளைவு வந்து இருக்கிற மாதிரி. அதுவும் எப்படி நீங்க இந்த துணியை வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த கரப்பகுதிக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. எப்பயுமே வந்து கரப்பகுதி நமக்கு தேவைப்படாது, அதனால கரப்பகுதிக்கு ஒரு லைன் போட்டுருங்க. இந்த ஆம்ஹோல் வளைவு இருக்கு பாருங்க, இந்த ஷோல்டரும் இந்த ஆம்ஹோல் வளைவும் நம்ம போட்டு இந்த லைன்ல போய் டச் ஆகுற மாதிரி வச்சுக்கோங்க. இது நல்லா ஃபுல் கிராஸ்ல வந்து இருக்கும். அதுக்காக தான் நான் இதை இந்த கிராஸ்க்கு, அதாவது இந்த நமக்கு கரப்பகுதிக்கு ஒரு லைன் போட்டு ஆம்ஹோலும் ஷோல்டரும் இந்த கோட்ல டச் ஆகிற மாதிரி வச்சீங்கன்னா நல்லா ஃபுல் கிராஸ் வந்து கிடைக்கும். ஓகே, நான் டச் ஆகிற மாதிரி வந்து வச்சுட்டேன். ஒருவேளை துணி பத்தல அப்படின்னா அப்ப வேற வழி இல்லை, லைட்டா அப்படி கிராஸை வந்து இப்படி கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். அப்ப வந்து மேம் வந்து சொல்லிட்டாங்க இந்த லைன் போட்டு இந்த லைனுக்குள்ளதான் வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது. துணி ஃப்ரீயா இருந்தா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல துணி ஃப்ரீயா இருக்கு, நான் வந்து போடுறேன். ஒருவேளை துணி பத்தல அப்படின்னா அப்ப கொஞ்சம் நம்ம இப்படி மேலே ஏற்றி வச்சுக்கலாம், இந்த சைடு இந்த சைடு லைட்டா அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து துணி நல்லா ஃப்ரீயா தான் இருக்கு, அதனால நான் என்ன பண்றேன், இது ரெண்டு கோட்லயும் டச் ஆகுற மாதிரி வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், இதை அப்படியே ட்ரேஸ் எடுக்க போறோம். உண்மையிலேயே சொல்ல போனா முன்பக்கம் கட்டிங் தான் ரொம்ப ஈஸி. நிறைய பேர் இது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, கஷ்டம் கிடையாது, இது உண்மையிலேயே ரொம்ப ஈஸி. இப்போ வந்து இதை துணியை கிராஸா வச்சுட்டோம், கரெக்டா வச்சுட்டோம். இப்போ என்ன பண்றோம், பேக் சைடு அந்த ஃபோல்டிங் வரைக்கும் வச்சுட்டு இந்த லாஸ்ட் எட்ஜ் வரைக்கும் இப்படி ஒரு லைன் போட்டுருங்க. இது ஃபுல்லா ஒரு லைன் போட்டுருங்க, ஃபர்ஸ்ட் லைன். ரெண்டாவது, நான் வீடியோக்காக தான் இங்கிட்ட அங்கிட்டு துணியெல்லாம் திருப்பிட்டு இருக்கேன். நீங்களாம் அப்படியே வச்சுட்டு நீங்க இந்த சைடும் அந்த சைடும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இதனுடைய ஃபுல் அளவும் மார்க் பண்ணிக்கிங்க. இதுல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல் அளவும் மார்க் பண்ணிக்கிங்க. கீழே மார்க் பண்ண வேண்டாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர்.
ஷோல்டரும் ஃபுல் அளவு மார்க் பண்ணிட்டு இந்த சைடு இந்த ஆம்ஹோல்கிட்ட இந்த வளைவு வரைக்கும் நேராக மார்க் பண்ணிட்டு இந்த ஆம்ஹோல் வளைவை மட்டும் இந்த மாதிரி இப்படி வளைவு போட்டுக்குங்க. இந்த நேர் சிசர் கட் இருக்குல்ல, அந்த நேர் வந்து இந்த கோடு வர நேர் அப்படியே ஒரு லைன் போட்டுக்குங்க. முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு பாதி வரைக்கும் மட்டும் வந்து போட்டுக்குங்க. அதுக்கு மேலே வந்து போட வேண்டாம். இந்த மாதிரி பாதி வரைக்கும் போட்டுட்டு அப்படியே வந்து விட்டுருங்க. நான் வீடியோக்காக துணி எந்த சைடும் அந்த சைடும் நகர்த்துறேன், நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த சைடு அந்த சைடு ஆம்கோலு, ஷோல்டர், முன்கழுத்து எல்லாமே என்ன பண்ணிட்டோம், லைன் வந்து போட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆம்ஹோல் டெப்த் எடுக்கணும். முன்பக்கம் வந்து நமக்கு சுருக்கம் இருக்கக்கூடாது. முன்பக்கம் சுருக்கம் நமக்கு எந்த இடத்துல வரும்னு கேட்டிங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல. இப்போ நம்ம ஃப்ரண்ட் கட்டிங் பண்ண போகிறோம். அப்போ ஃப்ரண்ட்ல நமக்கு சுருக்கம் வந்து இருக்கக்கூடாது. இந்த மூணாவது டாட் பிடிக்கிறோம்ல, இந்த இடத்துல எல்லாம் சுருக்கம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னா இப்போ நான் சொல்ற மாதிரி இந்த டிராயிங் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பேக் சைடு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸை இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு அந்த போட்ட லைனை நல்லா ஒரு 2 தடவை இந்த மாதிரி கீறி விட்டுக்குங்க. இதை அப்படியே ட்ரேஸ் எடுக்கிறோம் நம்ம அந்த லைன் மேலேயே இந்த ஸ்கேல் வச்சு நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நமக்கு என்ன ஆகும், இதோடைய மார்க்கிங் வந்து அப்படியே பேக் சைடு வந்து கிடைக்கும். இப்போ நான் இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பேக் பீஸே நமக்கு தேவையில்லை, எடுத்துடலாம். இந்த பக்கம் உங்களுக்கு அந்த அச்சு வந்து அப்படியே தெரியும். அதில் அப்படியே என்ன பண்ணலாம், லைன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்மளா லைன் போடும்போது சில டைம் என்ன ஆயிரும், கிராஸாக போக வாய்ப்பு இருக்குது. அதனுடைய அச்சு கிடைக்கும் போது நம்ம அப்படியே வந்து ஈஸியாக போட முடியும். இப்போ பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் நமக்கு இந்த வளைவு வந்து போகுது. ஆனால் நமக்கு ஃப்ரண்ட்டுக்கு முன்பக்கம் சுருக்கம் இல்லாமல் நமக்கு இந்த முன்பக்கம் ஆம்ஹோல் டெப்த் வேணும் அப்படின்னா இதுல இருந்து கரெக்டாக ஒரு அரை இன்ச் எடுத்துக்கோங்க. அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணிட்டு இதை அப்படியே கையிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு வளைவு வந்து போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு கையில் இது கரெக்டாக வளைவு வராது, கோண கோணையெல்லாம் போடாதீங்க. அப்படி வளைவு வரல அப்படின்னா நம்ம இதை வச்சுட்டு அப்படி ஒரு வளைவு வந்து இப்படி போட்டுக்கங்க. ஸ்கேல் வச்சுட்டு அந்த நம்ம டிராயிங் வந்து எந்த அளவுக்கு அழகாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஃபிட்டிங்கும் நல்லா வந்து கிடைக்கும். சில பேர் ரொம்ப வளைவாலாம் போட்டு பண்ணுவீங்க, அப்படி வந்து பண்ணாதீங்க. ஓகே, நமக்கு முன்பக்கம் ஆம்போல் டெப்த் எடுத்தாச்சு, வேறெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். இப்போ முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முன் கழுத்துக்கு லைன் வந்து போட்டு அப்படியே தான் விட்டுருக்கோம். நம்ம ப்ளவுஸில் என்ன அளவு எடுத்தோம், முன் கழுத்து உயரம் 6.75 வந்து எடுத்தோம். நேராக டேப்பை வச்சுட்டு மேலேருந்து 6.75 வந்து எடுத்துக்கிறோம். இதுக்குமே ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், தையலுக்குலாம் ஏன் விட மாட்டேங்கிறாங்க, பேக் நெக்கும் எடுத்த அளவு அப்படியே வச்சுட்டாங்க, முன்கழுத்து முன் உயரத்துக்கும் முன்கழுத்து உயரத்துக்கும் அப்படியே வைக்கிறாங்க, தையலுக்கு தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் தையலுக்கு தேவையில்லை.
ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த ப்ளவுஸை நீங்கள் கழுத்து பீஸ் கொடுத்து, கிராஸ் பீஸ் கொடுத்து, அல்லது அடிச்சு திருப்பதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை தைச்சுக்கிட்டு வரும்போது என்ன பண்ணிடுவீங்க, துணியை இழுத்து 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 தைக்கும் போது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த துணி வந்து அந்த நம்ம தையலுக்கு அரை இன்ச் விடுவோம், கால் இன்ச் வந்து விடுவோம் இங்கே நம்ம தையலுக்கு. அந்த கால் இன்ச் துணியை நீங்கள் இழுத்தே கொண்டு வந்துடுவீங்க. அதனால நம்ம கட்டிங் படி முன் கழுத்துக்கும் பின் கழுத்துக்கும் தையலுக்கு சேர்க்க மாட்டோம். எடுக்கிற அளவை அப்படியே தான் வந்து வைப்போம். நீங்கள் அப்படியே வச்சு பண்ணுங்க, கரெக்டாக தான் வந்து வரும். இப்போ என்ன பண்ணலாம், இந்த சைடுமே வந்து ஃப்ரண்ட் வந்து எப்பயுமே வந்து நீங்கள் ஸ்கேல் இப்படியே வச்சுட்டு வளைவு போடுங்க. அப்பதான் முன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு நல்லா கிடைக்கும். அதாவது இந்த கார்னர்ல இருந்து ஒரு அரை இன்ச் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முன் பக்கம் வளைவு வந்து போட்டுக்குங்க. ஒரு சிலருக்கு இந்த சைடு எனக்கு கரெக்டாக அந்த ஷேப் ரவுண்டா வரல, ஒரு மாதிரி வி மாதிரி இழுத்துட்டு போகுது நான் போட்டா அப்படின்னா இந்த பாக்ஸ்ல இருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படி ஒரு கிராஸ் லைன் போட்டுக்குங்க. இப்படி ஒரு கிராஸ் லைன் போட்டுட்டு இதுல இருந்து நீங்க இப்படி வந்து வளைவு கொடுத்துக்குங்க. அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு, இந்த பக்கம் இப்படி தள்ளி வரும்போது, இப்ப இந்த கிராஸ் உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு உங்களுக்கு தள்ளி வரும்போது முன்பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நேரா வந்து வரும். நம்ம அந்த blouse போடும்போது, நான் பிளவுஸ்ல காமிக்கிறேன் பாருங்க. இப்ப இந்த blouse போடும்போது இந்த அளவுக்கு நேரா வரும். கரெக்டா இந்த இடம் மட்டும்தான் வளைவுக்கு போகும். இப்ப இந்த blouse இப்படி வைக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா பேக்ல இருந்து எவ்வளவு உள்ள கிராஸ் போயிருக்கு. இந்த மாதிரி இப்படி கிராஸ் போகும்போது நமக்கு இந்த ஷோல்டர் தின்னா இருக்கும், இந்த இடத்துல எல்லாம் சுருக்கம் இருக்காது. நமக்கு இது நேரா வந்து கழுத்துக்கிட்ட கரெக்டா வளைவும். அந்த வளைவு கரெக்டா வரணும் அப்படின்னா கால் இன்ச்சு மட்டும் எடுங்க, அதுக்கு மேல எடுக்காதீங்க. அப்புறம் உள்ள இருக்க இன்னர்ஸ் வந்து இப்படி இன்னும் இப்படி தள்ளி போக போக இதனுடைய அளவு ரொம்ப குறைய குறைய என்னாகும், உள்ள இருக்க இன்னர்ஸ் வெளியில தெரிய ஆரம்பிக்கும். இந்த கை வந்து இப்படி இழுத்துட்டு இருக்கும், blouse போட்டால் இப்படி இழுத்துட்டு இருக்கும், செஸ்ட்டும் இழுத்துட்டு வந்துடும். அதனால அந்த மிஸ்டேக் வந்து பண்ணாதீங்க. நான் சொன்ன மாதிரி வெறும் கால் இன்ச் லைன் போட்டு அதுக்குள்ள ஒரு வளைவு விடுங்க. உங்களுக்கு இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ்ல இருக்க அந்த நெக் ஷேப் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பண்ணதான். இப்போ இதை வைக்கும் போதே பேக்ல இருந்து எவ்வளவு உள்ள போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த இடத்துல நல்ல வளைவா வந்து வருது. இந்த இவ்வளவு வளைவு நல்ல பிராடா வந்தாதான் நீங்க blouse போட்டிருக்கும் போது அந்த முன்பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர்ல இருந்து இதுல அப்படி சாரி போகும்ல, இந்த இடம் வரைக்கும் உங்களுக்கு நேரா தெரியும். சாரி இங்க போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த வளைவு வந்து பாத்தீங்கன்னா அந்த சைடு வந்து வரும். ஓகே, அடுத்தது நம்ம எடுக்கக்கூடிய அளவு முன் உயரம். முன் உயரம் நம்ம எவ்வளவு எடுத்தோம், 13 வந்து எடுத்தோம். இப்போ 13க்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் பண்ணிக்கலாம். அடுத்தது நெக் ரவுண்டு தான் இங்க கீழே வந்து மார்க் பண்ணணும். நெக் ரவுண்ட் அப்படின்றது 2.75. சென்டர் டாட் வந்து பார்த்தீங்கன்னா 1.4 அப்படின்றது இந்த இதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா 1.5யும் நீங்கள் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. நான் வந்து 1.4 போட்டுக்கிறேன். ஒரு பாயிண்ட்ல பெருசா வித்தியாசம் இல்லை, அதனால நீங்க 1.5யும் தாராளமா வந்து எடுத்துக்கலாம். இங்க என்ன அளவு எடுக்கிறோமோ அதே தான் இந்த சைடும் அந்த சைடு வைக்கணும். இந்த சைடு எடுக்கக்கூடிய அளவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பட்டி ஷேப்காக நம்ம இதை வந்து மேலே ஏத்துறோம். இந்த ரெண்டு பக்கம் மார்க் நான் மார்க் பண்றேன்ல, இது வந்து பட்டி ஷேப்காக மேலே ஏத்துறது. இப்போ இது ரெண்டுக்கும் லைன் போட்டுக்கலாம்.
நடுவில் இருக்க லைனுக்கு லைன் போடக்கூடாது. நடுவில் இருக்க லைனுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி இன்ச் டேப் வச்சுட்டு இங்கே 1 இன்ச் மார்க் பண்ணிட்டு இதை ஸ்கேல் வச்சுட்டு இப்படி வி மாதிரி போட்டுக்குங்க. இந்த வி மாதிரி எதுக்கு போடுறோம்னா, இதை லாஸ்ட்டு நம்ம தைக்கும் போது கட் பண்ணிடுவோம். நம்ம அந்த பீஸை மடித்து டாட் பிடிக்கிறதுக்கு அந்த ஷேப் கரெக்டாக தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வி வந்து கொடுக்குறோம். இது வி இல்லாமல் இப்படி வளைவாகவும் கட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு துணி மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஷேப் அந்த ஷார்ப், ஏன்னா இந்த வி வரும்போது அந்த வியை கரெக்டாக மடிச்சிங்கன்னா டாட் நேராக வரும். அதுக்காக தான் இந்த வி வந்து நான் கொடுக்குறேன். அடுத்தது டாட்டோடைய உயரம் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது வந்து பார்த்துக்கலாம். பொதுவாக எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டாட்டோடைய உயரம் அப்படின்றது 3 இன்ச் எடுத்துக்கங்க. ரெண்டாவது டாட் இது ரெண்டையும் மடிச்சுட்டு சென்டர் எடுத்துக்கங்க. இங்கேருந்து ஒரு 2.5 to 2.75 வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் டாட் அப்படின்றது மேலே ஷோல்டர்ல இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அரை இன்ச் வந்து விட்டுறணும். இதுல இருந்து ஒரு 5.5 இன்ச் எங்கே வருதுன்னு பாருங்க, இந்த இடத்துல வருது. இதுல இருந்து நமக்கு எவ்வளோ ஒரு 4 இன்ச் இருக்க மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வீடியோக்காக மார்க் பண்ணிக்கிறேன். ஆனா நீங்க தைக்கும் போது இந்த டாட் வந்து மார்க் பண்ணி தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப இன்னும் கரெக்டா வந்து வரும். இப்போ நீங்க மார்க் பண்ணிட்டு தைக்கிறத விட நீங்க வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது இந்த அளவை இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணும்போது இன்னும் கரெக்டாக வந்து வரும். இந்த சைடு எவ்வளோ எவ்வளோ எடுக்கணும்னா 1/4 இன்ச் மட்டும்தான் எடுக்கணும். ஆனால் இந்த ஆம்போல் சைடு நம்ம இந்த டாட் எடுக்கிறோம்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இந்த சைடில் கொஞ்சம் டாட் அதிகமாக பிடிக்கணும். அதிகமாக பிடிச்சா தான் உங்களுக்கு ஆம்போல் கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ நம்ம அந்த அளவு blouse வந்து போடுறோம் அப்படின்னம்னா இதில் இந்த உள்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டாட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அரை இன்ச்சுக்குள்ளே பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி பிடிக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், நமக்கு இங்கே வரக்கூடிய சுருக்கம் வந்து கொஞ்சம் குறையும். அப்புறம் இந்த ப்ளஸ் மாதிரி வரலன்னு சொல்றீங்களா, அதுக்கு ஒரு ரீசன். இந்த டாட்டை கம்மியாக பிடிச்சிட்டா ஆம்ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக வந்து போகும். சில பேர் சொல்லுவாங்க, தைச்சு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு இந்த ஸ்லீவ் துணி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸை விட அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, அந்த பிரச்சனையும் வந்து வரும். அது ஏன் வருது அப்படின்னா இந்த டாட்டை நீங்கள் கரெக்டாக பிடிக்கல அப்படின்னா அதோடைய துணி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைடு எச்சா தானே வந்து வரும். அப்போ உங்களுக்கு ஸ்லீவ் பத்தாமல் போகும். அந்த மாதிரி இருக்குது. அதனால அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக இந்த சைடு அரை இன்ச்சு டாட் பிடிங்க, இந்த சைடில் 1/4 இன்ச் மடிச்சு பிடிச்சா 1/4 இன்ச்சு, இதில் மடித்து தையல் போட்டால் இந்த பக்கம் இந்த பக்கமும் அரை இன்ச் இருக்க மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணி டிராயிங் பண்ணிட்டோம். நெக்கு வந்து லூஸ் ஆகக்கூடாது, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அளவு வந்து இப்படி ஒரு கிராஸ் போட்டுக்கங்க. இங்கே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்கேன். ஒரு பாயிண்ட்டுங்கிறதெல்லாம் சும்மா லைட்டாக இருக்கிறதா. ஆனால் நெக் சைடு வந்து 1/4 இன்ச் வந்து எடுத்துக்கங்க. இப்படி தான் கிராஸ் பண்ணணும். நீங்கள் சில பேர் கிராஸ் பண்ணுறது இது வரைக்கும் கொண்டு போய் ஜாயின் பண்ணிடுவீங்க. அப்படி பண்ணாதீங்க. லைட்டாக எடுங்க, ஸ்கேலை இப்படி வச்சு எடுங்க. இப்படி வச்சுக்கிட்டு இப்படி போடுவாங்க, அப்படி போடாதீங்க. ஸ்கேலை எப்பயுமே இப்படி வச்சு போடும்போது தான் இங்கே எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்றது நம்மளால கண்ணில் நல்லா கரெக்டாக பார்க்க முடியும். டிராயிங் பண்ணும்போதும் கரெக்டாக வரும். இப்போ டிசி மார்க்கில் பட்டதுன்னா நமக்கு இன்னும் ஒரு பாயிண்ட் சேர்த்து போகும். அதனால் அப்படி வந்து பண்ணாதீங்க. ஓகே, இதில் எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணி முடிச்ச உடனே இந்த சைடு வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இந்த ரெண்டு மட்டும் பண்ணிக்கிங்க, இதுக்கெல்லாம் தேவையில்லை. நீங்கள் தைக்கும் போது கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், அதனால இங்கே வந்து பண்ண தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட்டை கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெக்லெல்லாம் 1/4 இன்ச் வந்து ஒரு கிராஸ் கிடைக்கும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் கிராஸ் இருக்கும், அது பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும். ஓகே, இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா என்ன இருக்கும்னா இந்த பீஸ் இருக்கும், இப்படி கரப்பகுதி இருக்கும். அந்த கரப்பகுதி ஈவனாக இருந்தால் கரப்பகுதியோட அளவிடுங்க. ஒருவேளை கரப்பகுதி ஈவனாக இல்லை அன்ஈவனாக இருக்குது அப்படின்னா அதுக்கு லைன் போட்டு கட் பண்ணி விட்டுருங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக தான் இருக்குது, அதனால இதை நான் அப்படியே எடுத்துக்கிறேன். பட்டி மடித்து தைக்கிறதுக்கு தான் இப்போ கீழே வந்து அரை இன்ச் லைன் விட்டுறோம், பட்டியில் மடித்து தைக்கிறதுக்காக. இப்போ பட்டியுடைய அந்த துணி எவ்வளோ நீளம் தேவை அப்படிங்கிறத இப்போ பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிசர் கட்டில், அதாவது இங்கே இந்த கிராஸ் இருக்குல்ல, அதுல இருந்து இந்த சிசர் கட் வரைக்கும் இந்த கேப் மட்டும்தான் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து எடுக்க போகிறோம். இப்போ இந்த கேப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா எனக்கு 3.25 வந்து இருக்குது இந்த கேப். அப்போ 3.25 அப்படின்றத ஃபர்ஸ்ட் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த சைடு வச்சுக்கோங்க, டேப்பை இப்படி வச்சுட்டு லாஸ்ட் இந்த எட்ஜ் வரைக்கும் வந்து பாருங்க. எனக்கு 6 ஒரு பாயிண்ட் மட்டும் வந்து வருது, அதாவது 6 இன்ச் வந்து இருக்கு. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 6.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். எப்பயுமே இந்த சைடு எடுக்கக்கூடிய அளவுல இருந்து ஆல் சைஸ் பிளவுஸ்க்குமே நீங்க வந்து அரை இன்ச் வந்து அதிகம் சேர்த்துக்கணும். இந்த கிராஸ் எடுக்கிற அளவுல இருந்து அரை இன்ச் அதிகமாக சேர்த்துனா தான் பட்டி தைக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக துணி வந்து இருக்கும், எச்சாவும் இருக்காது, பத்தாமலும் போகாது. ஓகே, பட்டி எவ்வளோ தேவை அப்படின்றத இப்போ நம்ம எடுத்துட்டோம். அடுத்தது பட்டியுடைய உயரம் வந்து எடுக்கணும். அது எப்படி எடுக்கிறது அப்படின்னா இந்த கட் பண்ண பகுதி இருக்கு பாருங்க, இதுல இன்ச் டேப் வச்சுட்டு ஒரு அரை இன்ச் மேல மார்க் பண்ணிக்கிங்க.
இந்த கோடு இருக்கு பாருங்க, நம்ம 13 எடுத்தோம்ல, அந்த லைன்ல இருந்து மேலே ஒரு அரை இன்ச், அதே மாதிரி இந்த கட் பண்ண பகுதியில இருந்து மேலே ஒரு அரை இன்ச். இப்போ 3 பக்கமும் 1 2 3, இந்த 3 பக்கமும் அரை அரை இன்ச் வந்து அதிகமாக நீங்கள் மார்க் பண்ணிட்டு மேலே இருக்கிற அந்த அரை இன்ச்சில் இருந்து தான் நம்ம பட்டி உயரம் வந்து எடுக்கணும். இப்போ இந்த மேலே இருக்க அரை இன்ச்ல இருந்து பட்டி உயரம் எடுக்கும்போது எனக்கு வந்து எவ்வளோ வருதுன்னா 2.5 ஒரு பாயிண்ட் தான் வந்து வருது ஃபர்ஸ்ட் பட்டி உயரம். இப்போ 2.5 ஒரு பாயிண்ட் இருக்கு. இது வந்து போதுமானு கேட்டால் பத்தாது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டி உயரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் கண்டிப்பாக வந்து இருக்கணும். ரெண்டாவது பட்டி உயரம் 2.5 இருக்கணும், மூணாவது பட்டி உயரமும் 3 இன்ச் வந்து இருக்கணும். அப்படி இருந்தாதான் நமக்கு கப்பு வந்து பட்டிக்கு கீழே கரெக்டாக இருக்கும். இந்த நம்ம கை தூக்கும் போதெல்லாம் இந்த பட்டியெல்லாம் அப்படி மேலெல்லாம் ஏறி வராது. அதனால கண்டிப்பா நான் சொல்ற மெஷர்மெண்ட் இருக்கணும். இப்போ எனக்கே வந்து பாத்தீங்கன்னா இதுல கம்மியா தான் இருக்கு. 2.75க்கே ஒரு பாயிண்ட் கம்மியா தான் இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் பட்டி உயரத்தை மட்டும் நீங்க என்ன பண்ணலாம், 3 இன்ச்சா இங்க வந்து மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சில் ஒரு பாயிண்ட் இப்படி கிராஸ் போட்டு நீங்க இந்த இடத்த கட் பண்ணியும் விட்டுக்கலாம். புரியுதுங்களா? இங்க இப்ப நான் மார்க் பண்ணிருக்கேன், இதை நீங்க கட் பண்ணியும் விட்டுக்கலாம். கட் பண்ணியே விட தேவையில்லை. 3 இன்ச்சாவும் அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்க அதை வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்றேன், 2.75க்கே ஒரு பாயிண்ட் கம்மி தான். ஆனா நான் என்ன பண்றேன், இங்க 3 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடு பட்டியல எச்சா மார்க் பண்றீங்க பரவாயில்லையா அப்படின்னு கேட்டா தாராளமா மார்க் பண்ணலாம். முன்பக்கம், ஏன்னா இது முன்பக்கம் நமக்கு ஓப்பன்ல தான் இருக்க போகுது, அதனால நமக்கு எச்சா மார்க் பண்றதுனால தப்பு கிடையாது. ஆனா மூணாவது பட்டி உயரம் மட்டும் கரெக்டா தான் வைக்கணும். ஏன்னா மூணாவது பட்டி உயரம் நமக்கு எங்க வருது, சைடுல வருது. இதுல நமக்கு அப் அண்ட் டவுன் வந்துடும். இந்த ரெண்டு சைடு வந்து பாத்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் வந்துடும். அதனால மூணாவது பட்டி உயரம் நமக்கு என்ன அளவு வருதோ அதுதான் நீங்க எடுத்துக்கணும். அடுத்தது ரெண்டாவது பட்டி உயரம் வந்து பாத்தீங்கன்னா 1.5 தான் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா 1.5, 1.75, 2க்குள்ள வந்து வரும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் 3 அந்த மாதிரி வந்து போகும். இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 1.5 தான் இருக்கு. அப்போ நம்ம 2.5ன்னு மார்க் பண்ணிக்கலாம். பொதுவா 2.5 இன்ச் இந்த இடத்துல கண்டிப்பா ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே இருக்கணும். அதுக்கு மேல எச்சா எவ்வளவு வருதோ அதை எடுத்துக்கோங்க. கம்மியா போகுதுன்னா நீங்க 2.5 வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது மூணாவது படியோட உயரம் வந்து எடுக்கிறோம். 3 இன்ச் வந்து இருக்கு. அந்த மேல தையலோட சேர்த்து தான் நம்ம எடுக்கிறோம். இதையும் 3 இன்ச் மார்க் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ இங்க 3 இன்ச், இங்க 2.5 இன்ச், இங்க 3 இன்ச் வந்து இருக்கு. ஆனா இதை நான் டிராயிங் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா பட்டி வந்து அந்த ஷேப் வந்து கிடைக்காது. அந்த ஷேப் அப்படின்றது என்ன அப்படின்னா இங்க வளைவா வருது பாருங்க, இதுதான் ஷேப். அது நமக்கு வந்து கரெக்டா அந்த போர்ட் ஷேப்ல வந்து கிடைக்காது. இப்போ ரெண்டு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா லைட்டாக இது மேலே ஏறும். அந்த மாதிரி ஏறினா தான் நமக்கு வந்து அந்த blouse வந்து கரெக்டாக நமக்கு அந்த கப்போட வந்து இருக்கும். கை தூக்குனாலும் பட்டி மேலே ஏறாமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் நம்ம 3 இன்ச் போட்டிருக்கோம்ல, அதில் ஜஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்குள்ள ஒரு பாயிண்ட் மேலே தூக்கி போடுங்க. நான் கால் இன்ச்சுக்குள்ள மேலே தூக்கி போட்டேன். ரெண்டாவது பட்டி உயரத்தை கால் இன்ச்சுக்கு கீழே இறக்கி போட்டுட்டேன். புரியுதுங்களா? இது வந்து உங்களுக்கு அந்த ஷேப் வரலைன்னா தான், ஏன்னா இப்போ இது ஷேப் வராது, லைட்டாக தான் வரும். நல்லா கொஞ்சம் அந்த ஷேப் கொண்டு போகும்போது நமக்கு அந்த blouse தைக்கும் போதும் அழகாக இருக்கும், போடும்போதும் கரெக்டாக கப்புக்கு கீழே பட்டி வரும். அதுக்காக தான் நம்ம வந்து இங்கே கால் இன்ச்சு ஏற்றுறோம், இங்கே கால் இன்ச்சை கீழே இறக்குறோம். மூணாவது பட்டி உயரத்தை எதுவுமே பண்ணக்கூடாது. இங்கே 2.5 தான் வருதுன்னா நீங்கள் 2.5 தான் வைக்கணும். 3 வருதா 3 வைங்க, 3.25 வருதா 3.25 வைங்க. இதை எதுவுமே பண்ணாதீங்க மூணாவது பட்டி உயரத்தை. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதுக்கும் இதுக்கும் லைன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா கிராஸாக கீழே இறங்குது, இந்த சைடு நமக்கு மேலே ஏறும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் நல்லா அந்த கிராஸ் வந்து கீழே இறங்குது பாருங்க. இந்த மாதிரி கிராஸ் கீழே இறங்குனாதான் நமக்கு அந்த blouse போடும்போதும் கை தூக்கும் போதும் பட்டி மேலே போகாமல் இருக்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் யார் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் எவ்வளோ வந்தது, 2.5 ஒரு பாயிண்ட் தான் இருக்கு. ஆனால் நான் எவ்வளோ வச்சுக்கிட்டேன், 3.25 வந்து வச்சிருக்கிறேன். 3.25 வைக்கலாமா? நீங்கள் ஒரு அரை இன்ச் அதிகமாக சேர்த்து தானே வச்சிருக்கீங்கன்னு கேட்டால் வச்சுக்கலாம். இங்கே வந்து வச்சுக்கலாம். அந்த மூணாவது பட்டி உயரத்தில் வந்து வைக்கக்கூடாது. இதுவும் அந்த பட்டி ஷேப்காக. இப்போ 2.5 மார்க் பண்ணோம், அதையே கால் இன்ச் கம்மி பண்ணி என்ன பண்ணிட்டேன், 2.25க்கு வந்து போட்டேன். கால் இன்ச்சு கீழே இறக்கிட்டேன். எதுக்காகனா அந்த ஷேப் நமக்கு கரெக்டாக வேணுங்கிறதுக்காக. இந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் தாராளமாக ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்கும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பட்டி உயரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடும் கால் இன்ச் மட்டும் கட் பண்ணி விட்டுக்கலாம். இது வரைக்கும் மட்டும் இப்படி கட் பண்ணி விடணும். இதையும் இங்கே கட் பண்ணிக்கலாம். இந்த இதில் மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். பேக் சைடில் சிசர் கட் பண்ணிடுங்க. இதே மாதிரி மீதி இருக்க பீஸை இந்த சைடு போட்டு நீங்கள் வந்து இன்னொரு பட்டியும் வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டன் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் நெக் கட் பண்ணோம்ல, இதுல இருந்து பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். எப்படி எடுக்கிறது அப்படின்னா முன்கழுத்து உயரத்துல இருந்து கீழே இந்த லைன் இருக்குல்ல, இந்த லைனை மடிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த லைன் வரைக்கும் மட்டும்தான் முன்கழுத்து உயரத்துல இருந்து இந்த லைன் வரைக்கும் எடுத்துக்கலாம். 7.75 வந்து எனக்கு வருது. நம்ம என்ன பண்ணிக்கலாம், 1 இன்ச் அதிகமாக சேர்த்து 8¾ அப்படின்றத மார்க் பண்ணிக்கலாம். 1 இன்ச் மட்டும் எச்சா சேர்த்துங்க, அதிகமாக தேவை இல்லை. ஏன்னா இதுலேயே துணி நமக்கு மிச்சம் இருக்கும். பட்டியுடைய அகலம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2.5 இன்ச் இருந்தால் போதும். 2.5 இன்ச் மார்க் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சுட்டு நேராக லைன் போட்டு, அதாவது பட்டன் பீஸ்க்கு துணி எவ்வளோ அகலம் தேவை அப்படின்றது தான் நான் 2.5 இன்ச் வந்து சொல்லியிருக்கிறேன். ஆல் சைஸ் இதுக்குமே 2.5 இன்ச் எடுத்துக்கங்க. இதில் 2 பீஸ் இருக்குது. அடுத்தது என்ன பண்ணலாம், இப்போ மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கிட்டேன். மெயின் கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 1 மீட்டர் வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் வந்து இந்த மாதிரி இந்த சைடு வந்து போகுது. இது வந்து ரா சில்க் ஒரு மாதிரி லைன்ஸ் வந்து இந்த பக்கம் போகுது. அப்போ என்ன பண்ணலாம், துணியை நம்ம நீட்டில் வந்து மடிச்சுக்கலாம். இப்படி மடிச்சுக்கலாம். இப்படி மடிக்கும் போது லைன்ஸ் வந்து நேராக வரும். எப்பயுமே நம்ம போடக்கூடிய டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க போச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்னா அது வந்து நம்மளை கொஞ்சம் குண்டா காமிக்கும். அதுவே வந்து அந்த டிசைன்ஸ் வந்து இப்படி நேராக வர்ற மாதிரி வந்தது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால டிசைன்ஸை பொறுத்து டிசைனும் பார்த்தீங்கன்னா one way design, two way design அந்த மாதிரி இருக்கும். எப்படின்னா இப்போ ஒன் வே டிசைன் அப்படின்னா இப்போ ஒரு மாங்காய் இருக்குது அப்படின்னா மாங்காய் எல்லாமே மேல் பக்கமாகவே போகும், அது வந்து one way design. Two way design அப்படின்னா மேல் பக்கம் ஒரு மாங்காய் ஒரு லைன் போச்சுன்னா கீழ் பக்கம் ஒரு மாங்காய் வரும், அது வந்து டூ வே டிசைன். எப்படி வேணாலும் நீங்கள் துணியை வந்து போட்டுக்கலாம். லைன்ஸ்லாம் வரும்போது நீங்கள் பார்க்கணும். எனக்கு இதில் வந்து லைட்டாக லைன்ஸ் வந்து இந்த இது மெட்டீரியலுக்குள்ளே இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே மடித்த மாதிரி மடிச்சேன்னா லைன்ஸ் வந்து இப்படி குறுக்க போகும். அப்போ பாடி வந்து இன்னும் குண்டாக தெரியும். இப்படி நீளமாக போடும்போது கொஞ்சம் நம்ம ஒல்லியாக இருக்கும். ஆனால் டிசைன்ஸை பொறுத்துமே நீங்கள் மெயின் கிளாத் வந்து மடிச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் நான் போட்டிருக்கேன்ல, இதை வந்து இப்போ கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது தேவையில்லை நமக்கு. கட் பண்ணுறது இதோட தான் பண்ணணும். ரொம்ப இங்கே போய் கட் பண்ணிடாதீங்க, அப்புறம் அந்த 1.5 இன்ச் இல்லாமல் போயிடும். இப்போ இங்கே ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். கீழே ஒரு அரை இன்ச் துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி வச்சுட்டு பேக் சைடு பீஸை வந்து வச்சுக்கலாம். அடுத்தது என்ன பண்ணலாம், ஃப்ரண்ட்டு நல்லா ஃபுல் கிராஸ் இந்த சைடு வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த லாஸ்ட் தான் வந்து எடுக்க போகிறேன். இந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் தான், ஆனால் வித்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால துணி பார்க்க உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் 1 மீட்டர் தான். துணியோடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக இருக்குது. இப்போ ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஓப்பன் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை இந்த சைடு வந்து வச்சுக்கலாம். மெயின் கிளாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்லீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்டே வந்து கிடையாது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே ஜாயிண்ட் வந்து கிடையாது, கரெக்டாக இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் ஸ்லீவை கீழே வச்சிட்டேன், எனக்கு எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. இதை ஃபர்ஸ்ட் நம்ம கட் பண்ணி விட்டுறலாம்.
இதை அப்படியே மடிச்சு வச்சிருங்க. துணி வித்து வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து இப்போ 1 மீட்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 90 சென்டிமீட்டர் எடுத்தாவே போதும். 90 95 சென்டிமீட்டர் நீங்கள் எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு போதும். வித்து கம்மியாக இருக்கும்போது தான் நமக்கு 1 மீட்டர் வந்து தேவைப்படும். இப்போ பேக் வச்சுட்டேன். ஃப்ரண்ட் நான் என்ன பண்ணுறேன், நம்ம எப்படி இங்கே ஸ்லீவ் கட் பண்ண பகுதியிலேருந்து தானே லைனிங் கட் பண்ணலாம், அதே மாதிரி இந்த ஃபுல் கிராஸ் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு இன்னும் நல்லா ஃபுல் கிராஸ் கிடைக்கும். இது லாஸ்ட்டாக வெட்டிக்கலாம். இப்போ பேக் சைடு இங்கே கீழே இருக்குது. அடுத்தது நம்ம பட்டி வந்து போடணும். பட்டி வந்து பார்த்திங்கன்னா துணி அதிகமாக இருக்கனால நான் வந்து ஒரு சைடு பட்டிக்கு 4 பீஸ் எடுத்துக்கிறேன். 3 பீஸ் இருந்தால் போதும். நான் வந்து 4 பீஸ் இந்த சைடும் இந்த சைடும் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பட்டிக்கும் வச்சுட்டேன். இதை வந்து எல்லா பக்கமும் துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விட்டு கட் பண்ணுங்க. கரெக்டாக கட் பண்ணாதீங்க எப்பயுமே. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணும்போது ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இந்த சைடு போடலாம். இந்த சைடு துணி இருக்கனால நான் இந்த சைடு கூட எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பீஸ் இந்த எக்ஸ்ட்ரா ஃபோல்டிங்ல இருக்குது, இதை நான் மிச்சம் பண்ணி வைக்கிறேன். ஏன்னு கேட்டால் நம்ம ஏதாவது பைப்பிங்லாம் கொடுக்கறதுக்கு நமக்கு ஏதாவது பிளாக் கலர் கிளாத் தேவைப்பட்டால் இந்த துணியை போட்டு நம்ம பைப்பிங்கும் கொடுத்துக்கலாம். அதனால நான் இந்த சைடு ஃபோல்டிங்ல இருக்கு, இதை மிச்சம் பண்ணிட்டு இந்த சைடு வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ இது நமக்கு நல்லா ஃபுல் கிராஸ் வந்து இருக்கு, இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ்ல இருந்து எப்படி அளவெடுத்து ஒரு blouse வந்து lining blouse வந்து கட்டிங் பண்ணோம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க.